வராத PGTRB எக்ஸாமுக்கு எதுக்கு நம்ம இப்போ இருந்தே படிக்கணும்? New syllabus wise material and test page வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நியூ சிலபஸ் கஷ்டமா ஈஸியா? TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கீங்க. இதுல கொஸ்டின் என்ன அப்படின்னா, TRB board வந்து கரெக்டாக எதுவுமே வந்து ஹேண்டில் பண்ண மாட்டேங்காங்க. அதே மாதிரி வராத PGTRB எக்ஸாமுக்கு எதுக்கு நம்ம இப்போ இருந்தே படிக்கணும்? சேம் டைம் நியூ சிலபஸில் நிறைய அப்டேட் இருக்கு, இது எல்லாமே கஷ்டமா அதே மாதிரி ஈஸியா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வராத PGTRB எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே நம்ம ஏன் ப்ரிப்பரேஷன் பண்ணணும்? Same time practice make the perfect man. Okay, so ஒரு சிறந்த மனிதனை தன்னோட அனுபவங்கள் அதே மாதிரி பயிற்சி மட்டும்தான் சிறந்தவையா உருவாக்கும். அதே மாதிரி தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க எக்ஸாம் வந்து வரல, டிலே ஆகிக்கிட்டே இருக்கு, நம்ம ஏன் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்க வெற்றியாளர் கிடையாது. ஓகே, ஸோ நீங்க பாசிட்டிவா மட்டும் இருந்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு நம்ம அட்வான்ஸா எல்லாமே வந்து படிச்சு வச்சிருக்கணும், பயிற்சியோட இருக்கணும். அதே மாதிரி வில்லிலிருந்து போகக்கூடிய அம்பு மாதிரி நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா ஒன்ஸ் ரிவைஸ் மட்டும் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வெற்றியை நம்மளுடைய வசமாக ஆக்கணும். நம்மளும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனோட நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணா மட்டும்தான் வரக்கூடிய PGTRB எக்ஸாம்ல நீங்க ஈஸியா பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்புல PGTRB எக்ஸாமுக்கு நியூ சிலபஸ் வைஸ் நம்முடைய அகாடமி சார்பா எல்லா மேஜருக்குமே new syllabus wise material and test page வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஆல்ரெடி நம்ம கிட்ட பயிற்சி பெறக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே மேக்சிமம் வந்து ஒரு சில டெஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிட்டே இருக்கு, ஒன் பை ஒன்னா நடந்துகிட்டே இருக்கு. ஓகே, ஸோ இப்போ புது பேஜ் நிறைய டீச்சர்ஸ் வந்து சார் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுங்க, நாங்களும் ஜாயின் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ தொகுப்புல ஒவ்வொரு பேஜருக்குமே சொல்லி தனித்தனி நம்ம பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் இருக்கு அப்படின்னா பாரதியார் பேஜ், பாரதியார் பேஜ். அதே மாதிரி English இருக்கு அப்படின்னா அதுக்கு ஜாப்ரி சாசர் பேஜ், மேக்ஸ் அப்படின்னா ஆரியப்பட்டா பேஜ், பிசிக்ஸ் அப்படின்னா ஐசக் நியூட்டன், கெமிஸ்ட்ரினா லவாசியர் பேஜ், பாட்னினா லின்னயஸ் பேஜ், சுவாலஜினா அரிஸ்டாட்டில் பேஜ். இந்த மாதிரி ஒவ்வொரு மேஜருக்குமே தனித்தனி பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த பேஜ் ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அண்ட் புதுசாக நீங்கள் ஜாயின் பண்றீங்கன்னா உங்களுக்குமே இது வந்து பொருந்தும். ஓகே, நீங்க வந்து கேட்கலாம், சார் ஆல்ரெடி டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சா, இப்போ புதுசாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். நீங்க புதுசாக ஜாயின் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ ஃபைனல் வரைக்குமே புதுசாக கொண்டு போற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்க டீச்சர்ஸ் எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே என்ன அப்டேட் வேணுமோ அது எல்லாமே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்புல PGTRB நியூ சிலபஸ் கஷ்டமாக இருக்குமா ஈஸியாக இருக்குமான்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நியூ சிலபஸை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக தான் இருக்குது, கஷ்டம்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நினைக்கலாம் ரொம்ப அப்டேட்டாக இருக்குது, நம்ம இதை எப்படி படித்து பாஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் மனசு வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக PGTRB எக்ஸாமை படித்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று டே டு டே லைஃப்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் வெற்றி உங்களுடைய வசமாக வந்து இருக்குமே தவிர, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இது என்னால் முடியாது, அப்புறமா பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டிலே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால் எப்போதுமே முடியாது. So take action. இப்போ நீங்கள் சிலபஸ் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுதான் உங்களுடைய வெற்றி. ஓகே, ஸோ நியூ சிலபஸை நீங்கள் என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி English மீடியமா தமிழ் மீடியமா, for example zoology, botany, history, geography, commerce, economics, botany, physics, chemistry, maths, இந்த மாதிரி 9 மேஜருக்கு Tamil medium and English medium material and test page வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? அப்போ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருது? தமிழ் மீடியம் பெஸ்ட்டாக வருதா, English மீடியம் பெஸ்ட்டாக வருதா? ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேருக்கு English மீடியம் வந்து பெஸ்ட்டாக வரும், அதே மாதிரி நிறைய பேருக்கு தமிழ் மீடியம் வந்து பெஸ்ட்டாக வரும். ஆனால் இங்கே என்ன மைனஸ் அப்படின்னா அரையும் குறையுமா அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரக்கிள் ஆகி நின்றுட்டு இருப்போம். கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு அப்படின்னா இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டோடையே வந்து ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ நீங்க சூஸ் பண்ண வேண்டியது தமிழ் மீடியம் வந்து சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு English ல நல்ல ஃப்ளூன்சியா கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது, ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்னா நீங்க சூஸ் பண்ண வேண்டியது அப்கோர்ஸ் நீங்க English மீடியம் தான். ஆனா எனக்கு தமிழ் தான் பெட்டரா வரும் அப்படின்னா நீங்க தமிழ் மீடியம் வந்து சூஸ் பண்ணி படிக்கலாம். ஓகேவா? ஸோ என் கூட ஒர்க் பண்ற டீச்சர்ஸ் வந்து English மீடியம் சூஸ் பண்றாங்க, அதனால நான் சூஸ் பண்றேன். என் கூட படித்த ஸ்டூடெண்ட் வந்து English மீடியம் சூஸ் பண்றாங்க, அதனால நான் வந்து English மீடியம் சூஸ் பண்றேன். அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமோ அதை நீங்க சூஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமியில நிறைய பேர் தமிழ் மீடியத்துக்காக வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. ஒரு சில சப்ஜெக்ட்ல English மீடியம் ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தபடியாக வந்து நியூ சிலபஸ் கஷ்டமா ஈஸியா? ரொம்ப ரொம்ப ஈஸி தான், கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் சிலபஸை 1 or 2 time நீங்கள் எடுத்து ரீட் பண்ணும்போது மட்டும்தான் எது நம்ம படிச்சது எது படிக்காது அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக ரியலைஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நியூ சிலபஸ் வந்து கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி. ஸோ படிக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ஈஸி. நீங்கள் படிக்காம ஜஸ்ட் பார்க்க மட்டும்தான் செய்கிறேன், டிலே பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து கஷ்டம் தான். Okay, second education psychology and current affair syllabus மாறுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ கரண்ட்ல என்ன அப்டேட் இருக்கோ அந்த சிலபஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி எஜுகேஷன் சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் எந்த ஒரு மாற்றமும் வந்து மேக்சிமம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகே, அடுத்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் தமிழ் தகுதி தேர்வு வந்து ஏன் 6ஆப்ல இருந்து 12 வரைக்குமே படிக்கணும், ஏன் 10th மட்டும் படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் புக்கை மட்டும் படித்து எல்லாருமே பாஸ் பண்ண முடியும். ஆனால் அதை விட கூடுதலாக யார் படிக்காங்களோ அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி படிக்க முடியும். ஓகேவா? சக்ஸஸ்ஃபுல்லாக கவர்மெண்ட் ஜாப்புமே போக முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, குரூப் 4 எக்ஸாமை பொறுத்த மட்டும் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் தான் சிலபஸ் வந்து பிரேம் பண்றாங்க. ஆனா அந்த 6 முதல் 10ஆம் வகுப்பு வரைக்குள்ள டாபிக்ல எங்க இருந்து வேணா கொஸ்டின் கேட்காங்க. அதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. ஓகே, அவங்க சொல்ற மேட்ரு என்ன அப்படின்னா, இந்த டாபிக் இருக்கு, இந்த டாபிக்ல எங்க இருந்து வேணா கொஸ்டின் கேட்கலாம். அப்போ நம்ம எழுத போற எக்ஸாம் PG TRB exam. அந்த PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாமே பிஜி சிலபஸ். அப்போ ஒரு டாபிக் இருக்கு அப்படின்னா அந்த டாபிக் எங்க இருந்து வேணா கொஸ்டின் வந்து கேட்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆன்சர் பண்ண ரெடியா இருக்கணுமே தவிர இதுதான் கேட்டிருக்காங்க நான் இதை மட்டும் தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க படிக்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் லாஸ். ஓகே, ஸோ எக்ஸ்ட்ரா படிக்கிறத பத்தி ஒண்ணுமே கிடையாது. நம்ம சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். ஆனா சிலபஸ்ல உள்ளதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு தப்புமே கிடையாது. நம்மளுடைய நாலேஜ் தான் வந்து இன்க்ரீஸ் ஆகுமே தவிர அதை விட்டுட்டு இது டைம் வேஸ்ட், என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து குவைட் பண்ண வேண்டாம். நம்முடைய அகாடமி சார்பாக 6 to 12 வரைக்குள்ள சிறப்பு தமிழ் புத்தகமே நம்ம வந்து டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் கம்பல்சரி ப்ராக்டிஸ் பண்ண தான் செய்யணும். ஓகேவா? வேற ஆப்ஷனே கிடையாது. அதே மாதிரி நீங்க தமிழ் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணா மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அப்படி இல்லை நீங்க தமிழ் தகுதி தேர்வுல ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வேல்யூ பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க தமிழ் தகுதி தேர்வு கட்டாயம் பாஸ் பண்ணணும். அதுல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணா மட்டும்தான், ஜஸ்ட் பாஸ் பண்ணா போதும், நல்லா பாஸ் பண்ணா மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. ஓகே, அதே மாதிரி மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் எப்பவும் போல 110 கொஸ்டின் வந்து மேஜர் கொஸ்டின்ஸ் இருக்க போது, 30 கொஸ்டின் சைக்காலஜி கொஸ்டின் இருக்க போது, 10 கொஸ்டின் வந்து நமக்கு கரண்ட் அஃபேர் ஜிகே கொஸ்டின் வந்து இருக்க போகுது. டோட்டலாக 150 கொஸ்டின் ஆச்சு. இந்த 150க்கு ஆவரேஜா ஒரு 85 ப்ளஸோ 95 ப்ளஸோ ஒரு 110க்கு மேலேயோ நீங்கள் ஸ்கோர் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக நல்லா மார்க்கு நல்லா ஜம்ப் ஆகும். ஓகேவா? எந்த வித ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் கன்ஃபார்மாக நமக்கு ஜாப் கிடைச்சிடும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கலாம். ஆனால் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா, நம்ம ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும் ஜாப் வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுவீங்க. ஆனால் நீங்க ஒரு 95 மார்க் எடுக்கீங்க அப்படின்னா அந்த 95 மார்க்ல கிட்டத்தட்ட ஒரு 5000 பேரோ ஒரு 1000 பேரோ இருப்பாங்க. அப்போ இவங்க கூடலாம் சேர்ந்து நீங்க போட்டி போடுற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்க, ஒரு 110க்கு ஒரு 115ஓ 117 மார்க்கோ ஸ்கோர் பண்ணுங்க, யாருமே உங்க பக்கத்துல வந்து வர மாட்டாங்க. கன்ஃபார்ம் நமக்கு வந்து ஜாப் கிடைச்சிடும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பாஸ் ஆனா போதும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இல்லாம 150க்கு ஒரு 120 மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஈஸியா ஆட்டோமேட்டிக்கா 120க்கு 120 எடுக்கலாம்னா கூட ஒரு 110ஓ 115 மார்க்கோ ஈஸியா ஸ்கோர் பண்ணி ஜாபுக்கு போயிடலாம். ஓகே, அதே மாதிரி மேஜர் மட்டும் படித்து நம்ம பாஸ் பண்ண போகிறது கிடையாது. நமக்கு வெற்றி வாய்ப்பை தரக்கூடியது எது அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் GK. அந்த 40 மார்க்கும் தான் நமக்கு வெற்றி வாய்ப்பை தரக்கூடியது. ஆனால் இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கு, நான் மேஜரை மட்டும் படித்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மேஜரில் 110க்கு 110 யாருமே ஸ்கோர் பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? ஆனால் எஜுகேஷனல் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகேல 40க்கு 40 ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். அப்போ இங்கே ஒரு 110க்கு ஒரு 85 மதிப்பெண்களோ ஒரு 90ஓ 95ஓ நம்ம ஸ்கோர் பண்ணி இங்கே 40க்கு 40 இல்லைன்னா 40க்கு ஒரு 38 35 ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து ஜாப் வாங்கிடலாம். கரெக்டா? ஸோ அதை வந்து நீங்கள் திங்க் பண்ணுங்க. நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, computer science, physical director grade 1 இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சேம் டைம் நம்ம எப்படி டெஸ்ட் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ், யூனிட்ல உள்ள topic wise, full test, model test, overall test, இந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ சிலபஸ் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சப்ஜெக்ட்ல ஒரு 10 யூனிட் இருக்கும். இப்போ சுவாலஜி மேஜர் அப்படின்னா 12 யூனிட் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெஸ்ட்டை வந்து மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு யூனிட்ல கிட்டத்தட்ட ஒரு 10 டாபிக் இருக்கு, இல்லைன்னா ஒரு 8 டாபிக் இருக்குன்னா அந்த 8 டாபிக்ல இருந்து ஃபர்ஸ்ட் 4 டாபிக்கு ஒரு டெஸ்ட், அடுத்த ஒரு 4 டாபிக்கு ஒரு டெஸ்ட், அப்போ அந்த 8 டாபிக் சேர்த்து ஒரு யூனிட் ஃபுல்லா டெஸ்ட். இதே மாதிரி தான் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே டெஸ்ட் நடக்கும். அப்போ இதுல இப்படி டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணும்போது எந்த ஒரு டெஸ்ட்டுமே நமக்கு வந்து மிஸ் ஆகாது. எந்த ஒரு டாபிக்குமே நம்ம வந்து படிக்காம போக மாட்டோம், எல்லாமே படிச்சுதான் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க எப்படி ஒரிஜினல் டெஸ்ட் அட்டன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். 110 கொஸ்டின் மேஜர் கொஸ்டின்ஸ், 30 கொஸ்டின் சைக்காலஜி, 10 கொஸ்டின் கரண்ட் அஃபேர் GK. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மார்க்கு நல்லா ஸ்கோர் ஆகும். சேம் டைம் எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் தான் இருக்கும். ஓகே, ஸோ இதையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. Okay, so unit test, full test, model test, Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த எல்லா டெஸ்ட்டுமே நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம ரெகுலராக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ அட்மிஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிச்சு கேட்டுக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ், அதாவது பிரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.